கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களால் உருவாக்கப்படும் கழிவுகளை சேகரித்து அகற்றுவதற்கு விதிக்கப்பட்ட SUC எனும் சாலிட் வேஸ்ட் யூசர் சார்ஜ் கட்டணத்தை எதிர்த்து ஓசூர் மாநகர அனைத்து வணிகர் சங்கங்கள், வியாபார நிறுவனங்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்கள், திருமண மண்டப உரிமையாளர் சங்கம், அனைத்து குடியிருப்போர் நல சங்கங்கள், தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம், ஆட்டோமொபைல் சங்கம், சிவில் இன்ஜினியர்கள் சங்கம் என அனைவரும் இணைந்து நடத்திய மாபெரும் கண்டன கவன ஈர்ப்பு போராட்டம் இன்று ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் உள்ள EB அலுவலகம் எதிரே நடைபெற்றது.
வாக்குறுதியை
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
எம்எல்ஏவையும் பார்த்தாச்சு, மேயரையும் பார்த்தாச்சு,
மேயரையும் பார்த்தாச்சு,
ஒன்றுமே நடக்கல,
ஒன்றுமே நடக்கல,
நடக்கல, நடக்கல,
நடக்கல, நடக்கல,
ஒன்றுமே நடக்கல,
ஒன்றுமே நடக்கல.
அதனால்தான் கேட்கின்றோம்,
அதனால் தான் கேட்கின்றோம்,
ஆர்ப்பாட்டம் நடத்தி கேட்கின்றோம்,
ஆர்ப்பாட்டம் நடத்தி கேட்கின்றோம்.
அமைச்சர் அறிவித்த பிறகும்,
அமைச்சர் அறிவித்த பிறகு
ஜப்தி வேலை நடக்குது,
ஜப்தி வேலை நடக்குது,
நோட்டீஸ் வழங்கும் பணியும் தொடர்கிறது, தொடர்கிறது,
தொடர்கிறது, தொடர்கிறது.
மாநகராட்சி நிர்வாகமே பயமுறுத்தாதே, பயமுறுத்தாதே,
பயமுறுத்தாதே, பயமுறுத்தாதே,
பயமுறுத்தாதே, பயமுறுத்தாதே,
பயமுறுத்தாதே, பயமுறுத்தாதே.
ஓசூரில் இருக்கின்ற
ஓசூரில் இருக்கின்ற
சமுதாய சங்கங்கள்,
சமுதாய சங்கங்கள்
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்,
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக நம்ம ஓசூர் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பின் மூலமாக ஓசூரில் இருக்கக்கூடிய 30க்கும் மேற்பட்ட சங்கங்களை வரவழைத்து இன்றைக்கு ஓசூருடைய மாநகராட்சியுடைய விஷயத்தை இன்றைக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றார்கள். குப்பை வரி என்பது 2007 உயர்த்தியதாக சொல்லி இன்றைக்கு 6 ஆண்டுகளுக்கு பழைய தொகையை கட்ட சொல்லி இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஏற்புடையதல்ல என்பது எங்களுடைய கருத்து. இதற்காக தான் இவ்வளவு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நடத்தியிருக்கின்றோம். ஏறத்தாழ ஒரு 2000 பேர் சேர்ந்திருக்கின்றார்கள். குப்பை வரிக்கான ப்ரொபோசல்ஸ் 6 ஆண்டுகள் முன்பாக சொன்னால் கூட அது ஏற்புடையதில்லை. 6 ஆண்டுகள் சேர்த்து கட்ட சொல்கிறார்கள். இதை வந்து ஏற்கனவே வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக அமைச்சரிடத்தில் தெரிவித்தார்கள். அமைச்சர் சொன்னார், நாங்கள் வந்து எனக்கு தள்ளுபடி செய்யக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இல்லை, ஆனால் தள்ளுபடி செய்வதற்காக முதலமைச்சரிடத்தை எடுத்துச் சென்று அந்த தள்ளுபடி செய்கின்ற 6 ஆண்டுகள் மீண்டும் வந்து இந்த ஆண்டு முதல் நீங்கள் கட்டினால் போதும் என்று அன்றைக்கு இருந்த மேயர், அதே போல இருக்கக்கூடிய MLA, MP ஆகிய முன்னிலே சொன்னார். ஆனால் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால், அதையும் மீறி இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய கமிஷனர் அவர்கள் ஜப்தி நடவடிக்கைக்கு சென்றிருக்கின்றார். கமிஷனர் நோட்டீஸ் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்போ இங்க இருக்கக்கூடிய கமிஷனர் அவர்கள் இந்த மாநிலத்துடைய மாநகராட்சியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லையா என்ற கேள்விதான் இன்றைக்கு எங்கள் மத்தியில் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்ன அமைச்சர் சொன்ன பிறகு இவர்கள் கேட்கவில்லை என்று சொன்னால் இன்னும் யார் சொன்னாலும் இவங்க கேட்க போறார்கள் என்பது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஏற்கனவே இந்த அமைப்பின் சார்பாக, நம்ம ஓசூர் அமைப்பின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை இன்றைக்கு நாங்கள் வைத்திருக்கின்றோம். இந்த கோரிக்கைகளை எடுத்து சென்று இருக்கக்கூடிய நம்முடைய கமிஷனர் மற்றும் இருக்கக்கூடிய தாசில்தார், அதே போல இருக்கக்கூடிய நம்முடைய சாராட்சியர்களிடத்தெல்லாம் கொடுக்க போறோம். கொடுத்து அது மேல நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால், ஏற்கனவே வியாபார சங்கத்திலிருந்து வந்திருந்து சொன்ன நண்பர் திரு ஜான் சொன்னது போல இன்றைக்கு இதே இடத்தில் மீண்டும் ஒரு கூட்டத்தை கூட்டி தர்ணா அல்லது உண்ணாவிரதம், மேலும் இருக்கக்கூடிய என்னென்ன போராட்டங்கள் அத்தனை போராட்டத்தையும் இன்றைக்கு முன்னெடுப்பதற்கு ஓசூர் மக்கள் இன்றைக்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வருகின்ற காலங்களில் அந்த போராட்டத்திற்கு ஆதரவு மற்ற சங்கங்கள் என்று கேட்டிருக்கின்றோம். இன்னும் கூட்டம் சேரும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்து கடையடைப்பு, அதே போல பார்த்தோம்னு சொன்னாக்க கருப்பு பேட்ஜ் அணிவது, இது போன்ற செய்திகளை செய்ய இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். சட்டமன்றத்திற்கு முன்பாக செய்ய வேண்டும், இல்லை என்றால் சட்டமன்றம் நடக்கும்போது இங்கே மீண்டும் வந்து துளிர்ந்தெழும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொறுப்பு சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
ஆறுதுறை, ஓசூர் அனைத்து குடியிருப்போர் நலச்சங்க கூட்டமைப்புடைய கூட்டமைப்பு தலைவர்.
தமிழகத்தின் மாநகராட்சியில் இல்லாத சொத்து வரியினை ஓசூர் மட்டும் அதிகமிக்க, ஓசூர் மட்டும் அதிகமாக நேர்த்தது நியாயம்தானா? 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 பதில் சொல்லு, பதில் சொல்லு. மாநகராட்சி நிர்வாகமே பதில் சொல்லு, பதில் சொல்லு. அதிகரித்த வரி விதிப்பை 2017 7 ஆண்டுகள் பின்னோக்கி கட்ட சொல்வது நியாயம் இல்லை, நியாயம் இல்லை, நியாயம் இல்லை,
நியாயம் இல்லை.
நிலுவைத் தொகை என்று கூறி
என்று கூறி
கட்ட சொல்வது கண்டிக்கின்றோம்,
கட்டை சொல்வதை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்,
மாநகராட்சியை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
காண்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
தீர்வு வரவரை கண்டிக்கின்றோம்.
ஓசூர் மாநகராட்சி போக்கினை
நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, நகராட்சி அமைச்சரே ஓசூருக்கு வந்த போது அளித்திட்ட வாக்குறுதியான 7 ஆண்டுகள் முன்பாக உயர்த்தப்பட்ட குப்பை வரியை
உயர்த்தப்பட்ட குப்பை வரியை
முதல்வரிடம் எடுத்து கூறி
முதல்வரிடம் எடுத்து கூறி நிலுவை குப்பை வரியை
நிலுவை குப்பை வரியை தள்ளுபடி செய்வதாக
தள்ளுபடி செய்வதாக
மாவட்ட ஆட்சியர்,
மாவட்ட ஆட்சியர்,
மாநகராட்சி ஆணையர்,
மாநகராட்சி ஆணையர்,
சார் ஆட்சி முன்னிலையிலே,
சார் ஆட்சி முன்னிலையில்,
MP முன்னிலையில்,
MP முன்னிலையில், MLA முன்னிலையில்,
MLA முன்னிலையில், மேயர் முன்னிலையில்,
மேயர் முன்னிலையில்,
கவுன்சிலர்கள் முன்னிலையில், அதிகாரிகள் முன்னிலையில்,
கவுன்சிலர்கள் முன்னிலையில், அதிகாரிகள் முன்னிலையில்,
இத்தனைக்கும் மேலாக
இத்தனைக்கும் மேலாக
ஓசூர் வாழ் மக்களுக்கு
மக்களுக்கு அறிவித்த வாக்குறுதியை
அறிவித்த வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
எம்எல்ஏவும் பார்த்தாச்சு,
எம்எல்ஏவும் பார்த்தாச்சு,
மேயரையும் பார்த்தாச்சு,
மேயரும் பார்த்தாச்சு,
ஒன்றுமே நடக்கல,
ஒன்றுமே நடக்கல,
நடக்கல, நடக்கல,
நடக்கல, நடக்கல,
ஒன்றுமே நடக்கல.
ஒன்றுமே நடக்கல.
அதனால்தான் கேட்கின்றோம்,
அதனால் தான் கேட்கின்றோம்,
ஆர்ப்பாட்டம் நடத்தி கேட்கின்றோம்,
ஆர்ப்பாட்டம் நடத்தி கேட்கின்றோம்.
அமைச்சர் அறிவித்த பிறகு
அமைச்சர் அறிவித்த பிறகும்
ஜப்தி வேலை நடக்குது,
ஜப்தி வேலை நடக்கிறது,
நோட்டீஸில் வருகிறது,
நோட்டீஸ் வருகிறது,
தொடர்கிறது, தொடர்கிறது,
தொடர்கிறது, தொடர்கிறது.
பயமுறுத்தாதே, பயமுறுத்தாதே,
பயமுறுத்தாதே, பயமுறுத்தாதே.
ஓசூரில் இருக்கின்ற
ஓசூரில் இருக்கின்ற
சமுதாய சங்கங்கள்
சமுதாய சங்கங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம். அதனால் தான் கேட்கின்றோம்,
அதனால் தான் கேட்கின்றோம்,
தமிழகத்தில் மாநகராட்சியில்
தமிழகத்தில் மாநகராட்சியை இல்லாத சொத்து வரி
இல்லாத சொத்து வரியினை ஓசூர் மட்டும் அதிகமாக்கியது
ஓசூர் மட்டும் அதிகமாக்கியது
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
மாநகராட்சி நிர்வாகமே
மாநகராட்சி நிர்வாகம்
பதில் சொல்லு, பதில். 7 ஆண்டுகள் பின்னோக்கி
7 ஆண்டுகள் பின்னோக்கி
கட்ட சொல்வது நியாயம் இல்லை,
கட்ட சொல்வது நியாயமில்லை,
நியாயம் இல்லை, நியாயம் இல்லை,
நியாயமில்லை, நியாயமில்லை.
நிலுவை தொகை என்று கூறி
நிலுவைத் தொகை என்று கூறி
கட்ட சொல்வதை கண்டிக்கின்றோம்,
கட்ட சொல்வதை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஓசூர் மாநகராட்சி போக்கினை
ஓசூர் மாநகராட்சி போக்கினை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாற்றிக்கொள், மாற்றிக்கொள்,
மாற்றிக்கொள், மாற்றிக்கொள்,
மாற்றிக்கொள், மாற்றிக்கொள்,
மாற்றிக்கொள், மாற்றிக்கொள்.
உந்தன் போக்கை மாற்றிக்கொள்,
உந்தன் போக்கை மாற்றிக்கொள்.
மாற்றிக்கொள்ள மறுத்து விட்டால்
மாற்றிக்கொள்ள மறுத்து விட்டால்
மாற்றிட வைப்போம், மாற்றிட வைப்போம்.
மாற்றிட வைப்போம், மாற்றிட வைப்போம்.
நன்றி தோழர்களே.
ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி இந்த மாநகராட்சி எதிர்த்து கூடியிருக்கிறோம். நான் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸில் இது எவ்வளவு தூரம் பாதித்திருக்கிறதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன். இப்போ எங்களுடைய ஃபேக்ட்ரி வந்து சிப்காட் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸில் இருக்குது. சிப்காட் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸில் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸிலும் சரி, ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ்லையும் சரி, அங்கே வந்து அனைத்து வசதிகளையும் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழிற்சாலையும் இல்லை வீடு காம்ப்ளெக்ஸில் ஒவ்வொரு வீடுகளும் அவர்களாகவே பணம் கொடுத்து தான் செய்து கொண்டிருக்கிறோம். மாநகராட்சிக்கு அங்கு வேலையே கிடையாது. இருந்தாலும் முழு வரியை இந்த கடந்த ஒரு 10 வருஷமாக அங்கு செலுத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது என்ன ஆயிடுச்சு, இதுக்கு முன்னால் வந்து வேல்யூ பேஸ்ட் கட்டடத்துடைய மதிப்பை சார்ந்து வரி விதிக்கப்பட்டது. இப்பொழுது வந்து பார்த்துட்டோம். ஆகவே இன்று இங்கே இத்தனை பேரும் கூடி இருப்பது அனைத்து விதத்திலும் சரியான ஒரு நடவடிக்கை. நாம் வந்து வரி செலுத்தினால்தான் நமக்கு வசதிகள் கிடைக்கும், இது நாம் அனைவரும் அறிந்தது. ஆனால் அது நியாயமாக இருக்க வேண்டும், அநியாயமாக இருக்கக்கூடாது. இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது நியாயத்திற்கு புறம்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த போராட்டம் என்பது நமக்கு நியாயம் கிடைக்கும் வரை தொடர வேண்டும். இது அனைவருடைய ஒத்துழைப்பும் வர வேண்டும்.
இருக்கு. அது ரெண்டு பிரிச்சு நமக்கு என்ன இருக்கு, அதுக்கு மட்டும் கரண்ட் இயர்ல இருந்தா எந்த டாக்ஸ் கட்டாலுமே அது கட்டுறது நம்ம எல்லாம் ரெடி இருக்கிறோம். இவங்க பாட்டுக்கு இப்போ வந்து மெஷர்மெண்ட் எடுத்தோம் 7 வருஷம் முன்னாடி இருந்தா ரெட்ரோஸ்பெக்டிவா இந்த ஒரு ஸ்டெப்ஸும் விடாம, ஒரு காரிடாரும் விடாம, ஒரு பார்க்கிங் கூட எல்லாத்துக்குமே சேர்த்து டபுள் ட்ரிபிள் டாக்ஸ் போட்டு எல்லாம் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது ஒரு ஹாஸ்பிட்டலும் ஒரு கிளினிக்கும் மட்டும் இல்ல, ஒசூர்ல எல்லா ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் அதே மாதிரி தான் மிரட்டிட்டு இருக்காரு. அப்புறம் அதுக்கு மேல போட்டா என்ன சார், பேஷண்ட் இருக்கும்போது வந்து கேட் மூடி இருக்காரு. அது நானே என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு நான் பார்த்திருக்கிறேன். கரெக்டா 10-12 மணிக்கு பேஷண்ட் கூட்டமா இருக்கும்போது வந்து அவங்க கூட்டம் போட்டுட்டு கேட் போட்டுட்டு வந்து நீங்க கமிஷனர் பாருங்க சொல்லிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு மிலிட்டரி அநியாயமா நடத்திட்டு இருக்காரு அந்த முனிசிபாலிட்டி அப்புறம் கார்பரேஷன் பீப்புள். அவங்க எல்லாமே இதை மனசுல வச்சு இந்த வருஷத்துக்கு என்ன செஞ்சாலும் நாங்க ரெடி பேச பண்றதுக்கு. அதை விட்டுட்டு 7 வருஷம் கட்டுங்க, 8 வருஷம் கட்டுங்க, நீங்க என்ன இது ஸ்வச் பாரத் கட்டுங்க, அதெல்லாம் டபுள் டபுள் போட்டுட்டு இருக்காரு. அதெல்லாமே கம்மி பண்ண எனக்கு கோரிட்டு இருக்கிறேன். Thank you.
Hosur மாநகரை வளர்ச்சி பாதைக்கு நாளும் கொண்டு சென்று மக்களை பாதுகாத்து வரக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள், வியாபாரிகள் சங்கம், விவசாயிகள் சங்கம், தனியார் பள்ளிகள் சங்கம், மருந்து விநியோகஸ்தர் சங்கம், மருத்துவமனைகள், கல்யாண மண்டப உரிமையாளர்கள் சங்கம் என்று இன்றைக்கு ஓசூர் மாநகரை வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கோடி கணக்கான ரூபாய்களை சொத்து வரியாக நாளும் கட்டி இந்த நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய பெரும் பணியை செய்து வரக்கூடிய அனைத்து தரப்பு பொதுமக்களையும் வியாபார பெருமக்களையும் நான் பாதம் தொட்டு வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு ஓசூர் மாநகராட்சி ஒரு பெரிய கொள்ளை கூடாரமாக மாறி கூட வரி போடுவது என்னையா கேவலம். இங்க 500 மீட்டருக்கு ஒரு டாய்லெட் கட்ட கழிப்பறை வசதி செய்து வேண்டும், செய்து தர வேண்டும். செய்து தந்தீர்களா? குடிநீர் வசதி செய்து தந்திருக்கிறீர்களா? இருசக்கர வாகனங்கள் இருப்பதற்கு வசதிகள் செய்து இருக்கிறீர்களா? இது மாநகராட்சியா? ஒரு பேரூராட்சியோட கேவலமாக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டு மாநகராட்சிக்கான அதிகபட்ச வரிகளை விதித்துக் கொண்டு மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டு செத்து சுண்ணாமாகி கொண்டிருக்கிறீர்கள். இங்க எல்லாம் வந்து யூபிஎஸ் இல்லை என்றால் பாதி மின்சாரமே இருக்காது. சாலைகள் சீர்கெட்டு கிடக்கிறது, சாலை விதிகள் தூக்கி விட்டு வீசப்பட்டிருக்கிறது. சாலை போக்குவரத்து அதிகாரிகள் வண்டி இருசக்கர வாகனங்கள் நிறுத்தி கண்ட மாதிரி 500 ரூபாய் 1000 ரூபாய் ஃபைன் போட்டு மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சாலை விதிகள் நீங்கள் வீடுகள் தெருவுக்கு தெருவு சாராய கடையை திறந்து விட்டு குடித்து விட்டாயா என்று அபராதம் போடுவோம். அவமான நிலைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். எங்களுக்கு நியாயமான வரியை விதித்தால் கட்டுவோம், இல்லை என்றால் விதி கட்ட மாட்டோம். அன்றைக்கு எப்படி சொன்னோம்? வெள்ளையனே வெளியே நின்றோம், வெள்ளையனே உடுக்க மாட்டோம் என்றோம், வரி கூட இயக்கத்தை நடத்துவோம் என்பதை எச்சரிக்கிறோம். மாநகராட்சி அதிகாரிகள் திருந்த வேண்டும், இல்லை என்றால் திருத்தப்படுவார்கள் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லி காலத்தின் அருமை கருதி நிறைவு செய்து நன்றி, வணக்கம்.
அனைத்து சமுதாய தொழில் முனைவோர் கூட்டமைப்போடு இணைந்து ஓசூர் சிறு மற்றும் குறு தொழிற்சாலைகள் சங்கம் ஓஸ்டியாவும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்கிறது. நாங்களும் இதை பற்றி பலமுறை ஆணையர் அவரிடமும் பிரஸ் மீட்டிங்கில் கூட நாங்கள் இதை எடுத்துட்டு போனோம். அவர் கொடுத்த வாக்குறுதி நண்பர் சொன்ன மாதிரி அவர் கடைசி வரைக்கும் அதை நிறைவேற்றவே இல்லை. கடைசியா இந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட வெள்ளிக்கிழமை எங்களுடைய அனைத்து நடவடிக்கையும் நாங்கள் நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னு ஓரலா சொன்னாங்க. ரைட்டிங்ல கொடுக்கிற வரைக்கும் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஓசியா திட்டவட்டமாக தெரிவித்து விட்டது. இந்த போராட்டத்தில் மட்டுமல்ல, அனைத்து நடக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களையும் ஓசியா தன்னை முன்னிலைப்படுத்தி கலந்து கொள்ளும் என்பதை நாங்கள் இந்த சமயத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த வரி வசூல் என்பது ஒரு மடங்கு அல்ல, 10 மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. சார் சொன்ன மாதிரி கடந்த 6 வருஷத்துக்கும் நாங்கள் டாக்ஸ் கட்டியிருக்கிறோம். 20,000 ரூபாய் கட்டக்கூடிய இடத்துல இன்னைக்கு அது 2 லட்சமா மாறி இருக்கு, 10 மடங்கு ஏறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு வருடமும் 6% வரி உயர்வு. கிட்டத்தட்ட நகராட்சியுடைய வரி வருவாய் என்று பார்க்கும்போது ஒரு 1000 கோடி ரூபாய். இதுல சொத்து வரி மட்டுமே கிட்டத்தட்ட 150 200 கோடி ரூபாய். ஆனா இப்ப வந்து ஒரு 10 கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. அதுலயே அவங்களுடைய நடவடிக்கையை நிறுத்திக்கிட்டாங்க. வெள்ளிக்கிழமை அந்த நடவடிக்கையை வந்து நாங்க நிறுத்திக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அவங்களுடைய வரி வசூல் அவ்வளவுதான். ஆனா அதை தாண்டி 150 கோடியா நமக்கு போடப்பட்டது. இதுதான் இப்ப நம்ம எதிர்த்து போராடிட்டு இருக்கிறோம். சோ இதை எதிர்த்து ஓஸ்டியா கடைசி வரை நின்று போராடும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலை வணக்கம். நம்ம எதுக்காக இங்க சேர்ந்திருக்கின்றோம்ன்றது ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வியா இருக்கு. எதுக்கு சேர்ந்திருக்கோம்னா, நம்ம மக்கள் நலம் காப்பதற்காக சேர்ந்திருக்கோம். நம்மளுக்காக சேர்ந்திருக்கோம். ஒசூர் அனைத்து மக்களுக்காகவும் சேர்ந்திருக்கோம். நீங்க எல்லாருமே தலைவர்கள். ஏன்னா சேர்ந்ததுக்காக எதுக்குன்னா, ஒசூர் அனைத்து மக்களுக்கும், அனைத்து வீடு இருக்கிறவங்க, பில்டிங் இருக்கிறவங்க, அனைத்து துறையில் இருக்கிறவங்க பாதிக்கப்படக்கூடிய ஒரு தப்பான வரியை செலுத்தி இருக்கோம் நம்ம கார்பரேஷன். அதை எதிர்த்து நம்ம இன்னைக்கு போராடுறோம். இது தப்பான வரியை எதிர்க்கின்ற எதனால 7 வருஷம் முன்னாடி SUC charge ஒன்று போட்டாங்க. அது கம்மி பண்ண சொல்லி நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி மேயரையும் மினிஸ்டரையும் எம்எல்ஏ எல்லாரையும் பார்த்தோம். எதுவுமே நடக்கல. கடைசியில கட்டளை ஆயிடுச்சு, நம்ம அது பண்ணி ஆகணும்ன்றது. அதனால இந்த போராட்டத்துக்கு சேர்ந்திருக்க அனைவருக்குமே நன்றி. ஒசூர் ஆட்டோமொபைல் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். ஒசூர் எமினன்ட் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன்ல இருந்து வந்திருக்கோம். நாங்கள் நம்ம ஒசூர்ல நாங்களும் ஒரு பார்ட்ல இருக்கோம். நாங்கள் பேச வந்திருக்கிறது என்னன்னா, 2017ல இருந்து இது போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க எஸ்யூசின்றது. 2017ல இது போடும் போது ஒசூர் மக்களை கருத்து கேட்டாங்களான்ற விஷயம் இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. கேட்காம இது ஒரு ஜீவோ ஒன்று போட்டு அவங்களா ஒரு 7 வருஷம் பத்திரமா வச்சுக்கிட்டு 2024 இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 2017 அவங்க கேட்டுதான் கட்டிட்டு போயிருப்பாங்க. நீங்க ஒரு வருஷம், ஒரு 7 வருஷம் நீங்க சாப்பிடாம இருந்துட்டு 8வது வருஷம் நீங்க வந்து ஒரே டைம் 7 வருஷம் சாப்பாடை சாப்பிடுங்கன்னு சொன்னா எப்படி சாப்பிட முடியும்? அதே மாதிரிதான் 2017ல நீங்க போட்ட வந்து 2017ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வாங்காதது உங்க தப்பா எங்க தப்பா? நாங்க கட்ட மாட்டோம்னு சொன்னோமா? இல்ல. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இல்ல, ஒசூர்ல இருக்க எல்லாருமே 2024 வரைக்கும் எல்லாருமே அப் டு டேட் டாக்ஸ் கட்டிருக்காங்க. யாரும் டாக்ஸ் பேலன்ஸ் வைக்கல. யாரும் ஒரு சிலர் வச்சிருக்கலாம். ஆனா ஒரு 6 மாசம் பீரியட் இருக்குன்னா ஒன்னாவது மாசம் முடியல, 30 நாள் முடியலன்னா அடுத்த மாசம் 1ஆம் தேதி பிறந்தா அதுக்கு பெனால்டி. அந்த 6 மாசம்ன்றது எனக்கு கணக்கு? மாசம் மாசமே டாக்ஸ் போட்டுக்கலாமே, மாசம் மாசம் டாக்ஸ் கட்டுங்கன்னு சொல்லிருக்கலாமே. அப்ப மாசம் மாசம் கட்டிட்டு போயிருக்கலாம், தொந்தரவு இல்லை. இந்த 2017ல இந்த போட்ட ஜீவோ எந்த மக்களை கருதி இல்ல, ஒசூர் மக்களை கூப்பிட்டு கேட்டு பண்ணாங்களா இல்ல வெளியில இருக்க மக்களை கேட்டு பண்ணாங்களான்னு தெரியல. இதை
இது ஒரு அருமையான தருணம். இவ்வளவு பெரிய கூட்டத்தை வணிகர் சங்கம் மற்றும் இங்க இருக்க அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது. இது வரி விதிப்பு அல்ல, வரி கொள்ளை. இந்த கொள்ளையர்கள், இவர்கள் எல்லாமே கொள்ளையர்கள். வரி கொள்ளைங்கிறது வந்து இப்ப ஒரு பில்டிங்ல வந்து ஒரு இன்ஜினியரா சொன்னா ஒரு செப்டிக் டேங்க், அதுக்கு டாக்ஸ், செப்டிக் டேங்க்கு டாக்ஸ். ஆனா செப்டிக் டேங்க் கிளீன் பண்ணணும்னா நீங்க தான் கிளீன், நம்ம தான் கிளீன் பண்ணணும், அவங்க பண்ண மாட்டாங்க. வாட்டர் டேங்க் இருந்தாலும் அதுக்கும் டாக்ஸ். வரி விதிப்புக்கு ஒரு எல்லையே கிடையாது. ஒரு நீங்க முன்னாடி ஒரு சைக்கிள் செட்டு, சின்ன செட்டு கட்டி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கும் டாக்ஸ். எப்பா ஆர்சிசி பில்டிங் ஒரு வரி போடுறியே, இந்த சீட்டுக்கு ஒரு வரி ஒரே மாதிரி போடுறியே ஏன்னு கேட்டா அது அப்படித்தான் சொல்லும். கம்ப்யூட்டர் என்ன சொல்லுதோ அதை தான் நாங்க செய்வோம். கம்ப்யூட்டர் சொல்லுமா?
கம்ப்யூட்டர் தனியா சொல்லுது, அதுல ஏத்தி வச்சிருப்பாங்க. வரி விதிக்கு வந்துருவாங்க, அளவு எடுக்கிறதுக்கு வர்றாங்க. அளவு எடுக்க வரும்போது இல்ல சார் இதெல்லாம் கம்ப்யூட்டர்ல ஏத்தியாச்சு, நான் எதுவுமே பண்ண முடியாது. கமிஷனர் வந்து பாருங்க. கமிஷனரை போய் பார்த்தோம்னா இல்ல சார் இது மேலிடத்து உத்தரவு. மேலிடத்தையும் பார்த்தாச்சு, அவங்களும் காதுல வாங்கிக்க மாட்டாங்க. இதுக்கு ஒரே தீர்வு போராட்டம் மட்டும்தான், வேற வழி இல்லை. எங்க ஓசூர் சிவில் இன்ஜினியர் சங்கம் எப்போதும் வணிகர் சங்கம் மற்ற சங்கங்களோடு ஒத்துழைப்போடு இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்புமிகு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை வழிநடத்தி இந்த ஓசூர் மாநகரிலே மிக பிரம்மாண்ட முறையிலே மக்களை திரட்டி அவருடைய பிரச்சனைக்காக அவரவரே தானாக முன்வந்து இந்த போராட்டத்திற்கு இங்கே வருகை புரிந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த வணிகர் சங்கங்களுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த பெரியவர்களை, தாய்மார்களை, இங்கே கூடியிருக்கக்கூடிய வியாபார பெருமக்களே, வணிக நிறுவனத்தினுடைய உரிமையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு,
அசோசியேஷனுடைய ஆபீஸ் பேரர்ஸ் எல்லாம் வந்து இந்த போராட்டத்துல கலந்து கொண்டிருக்கிறோம். ஒரு அரசு எப்படி வந்து வரியை வந்து போடணும், ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லதரசுன்னு வள்ளுவர் சொன்னாரு. இந்த எந்த ஒரு பிரின்சிபலையும் ஃபாலோ பண்ணாம இந்த வரி வந்து நீங்க மாநகராட்சி வந்து நம்ம மேல போட்டிருக்காங்க. இந்த வணிகர்கள் வந்து கொரோனா பீரியட்ல கடை ஓபன் பண்ண முடியாம, நாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆபீஸ் ஓபன் பண்ண முடியாம எங்களை எவ்வளவு ப்ரெஷர் பண்ணி எங்களை எல்லாமே வந்து கூட்ஸை வந்து சப்ளை பண்றப்போ எங்களை கடவுளா பாத்தீங்க. ஆனா இப்போ அந்த பீரியட்க்கும் சேர்த்து வரிகள் கேட்டுட்டு இருக்கீங்க. வரி ஒரு அரசு வந்து ஒரு பூல இருந்து வண்டு எப்படி தேனை எடுக்குதோ அந்த மாதிரி வரியை வந்து வசூலிக்கணும். இப்படி கட்டாயப்படுத்தி வரியை வந்து வசூலிக்க கூடாது. இந்த போக்கை வந்து ஒசூர் FMCG distributors association சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
தோல்வியும் நிரந்தரம் அல்ல, ஆனாலும் போராட்டம் ஒன்றே நிரந்தரம். அந்த வகையில் நம்மளை போராட்டத்திற்கு தூண்டி விடுற மாநகராட்சியை கண்டித்து இந்த போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்த வணிகர் சங்கங்கள் அனைத்திற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். 2017லேருந்து நம்ம ஒசூர் நகரத்தில் எந்த விதமான முன்னேற்றங்களும் நடந்ததே இல்லை. ஆனால் வரி மட்டும் பல மடங்கு ஏறிக்கிட்டே போகுது. அதை வந்து நம்ம வருஷா வருஷம் கட்டிக்கிட்டே போகிறோம். ஒவ்வொருத்தரும் 3 மடங்கு 4 மடங்கு வரிகளை கட்டிட்டு போகிறோம். அதை தடுக்கிறதுக்கு, அதை கேள்வி கேட்க இப்படி ஒரு ஏற்பாடு செய்த வணிகர் சங்க மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஓசூரில் உள்ள அனைத்து கிட்டத்தட்ட 34 சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஒன்று திரண்டு ஒரு 2500 3000 பேர் ஒன்று கூடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடத்தியுள்ளோம். இதற்கு வருகை தந்த அனைத்து சங்கங்களுக்கும் நம்ம ஒசூர் என் சார்பாக நன்றி. எதுக்காக இந்த போராட்டம் அப்படின்னா, ஒசூர்ல கார்பரேஷன்ல வசூலிக்கிற வரி வந்து ரொம்ப பன்மடங்கு மோசமா இருக்கு. எந்த ஊர்லயும் தமிழ்நாட்டுல வேற எந்த ஊர்லயும் இல்லாத அளவுக்கு வரி வசூல் ஜாஸ்தியா இருக்கு கார்பரேஷன் ஆனதுக்கு அப்புறம். அது மட்டும் இல்லாம 2017 7 வருஷத்துக்கு முன்னிருந்து வசூலிக்கிறத நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அது எந்த நகராட்சியிலும் அந்த மாதிரி பண்ணல, மாநகராட்சியில. இங்க வந்து 2017ல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் கட்டுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அதே போல அவங்க புதுசு புதுசா அளவு எடுக்கிறாங்க. அந்த அளவு வந்து எங்களுக்கு ஏற்புடையதா இல்லை. 2022க்கு அப்புறம் என்ன டிஃபரன்ஸ் இருக்கோ அந்த அளவுகோலிட்டு அந்த அளவுப்படி அந்த 2022க்கு அப்புறம் தான் இந்த உயர்த்தப்பட்ட வரி வசூலிக்கணும்னு அரசு ஆணை இருந்தாலும் அதை பொருட்படுத்தாம கண்ட மேனிக்கு கேட்கறாங்க. எந்த ஒரு விளக்கம் கேட்டாலும் கார்பரேஷன்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கம்ப்யூட்டர்ல என்ன சொல்லுதோ அதுதான் நாங்க வசூலிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த குப்பை வரியானது 2017ல இருந்து கேட்டிருக்காங்க. 2017ல கவுன்சிலே கிடையாது, ஆனாலும் போட்டாங்க. நாங்களும் கட்டிட்டு இருக்கிறோம். அது கம்ப்யூட்டர் தப்பு பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி கட்டின குப்பை வரிக்கு மறுபடி 2017ல இருந்து 24 வரைக்கும் கேட்கறாங்க. இது வந்து மக்களை ரொம்பவுமே துன்புறுத்துற ஒரு செயலா இருக்கு. அது மட்டும் இல்லாம அடிப்படை தேவைகளான ஒரு நியாயமான சாக்கடை கிடையாது ஒசூர்ல. ரெயின் வாட்டர் ஸ்டாம் ட்ரெயின் சொல்லுவாங்க. அதாவது மழைநீர் வடிகால் சுத்தம் செய்யப்படுவதில்லை, மெயின்டைன் செய்யப்படுவதில்லை. பொது இடங்கள்ல கழிப்பிடம் கிடையாது. அதே போல பொது இடங்கள்ல குடிநீர் வசதி கிடையாது. அதே போல எந்த இடத்துலயும் வந்து பப்ளிக் பே அண்ட் பார்க்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒசூர்ல எங்கேயுமே கிடையாது. இவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி தமிழ்நாட்டுல ரெண்டாவது டாக்ஸ் கட்டக்கூடிய இடம் ஒசூர் தான். ஆனா அந்த ஒசூருக்கு இண்டஸ்ட்ரியல் டிஸ்போசலுக்கு உண்டான ஒரு யார்டு கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட் உடைக்கிறாங்க, கொண்டு போய் எங்க கொட்டுறாங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து ஒதுக்குப்புறமான இடம், ஒன்னா காட்டுல கொட்டுறாங்க, இல்லைன்னா ஏரி நீர்நிலைகளை கொட்டுறாங்க. இது ரொம்ப பல வருஷமா 15-20 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். கார்பரேஷன் ஆயுமே அதுக்கு தனியா ஒரு இடத்த ஒதுக்கல. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மட்டும்தான். இன்னைக்கு சேர்ந்த ஒரு 2500 பேர் மட்டும்தான். அடுத்த கட்ட நடவடிக்கையா ஒரு 10ல இருந்து 15 நாள் நாங்க பொறுமையா இப்ப இதை முடிச்சிட்டு இந்த இதோட கையோட போய் மனு கொடுக்க போறோம் கார்பரேஷன் கமிஷனருக்கு, மேயருக்கு மற்றும் எம்எல்ஏக்கு. அவங்க ஒரு 10ல இருந்து 15 நாளுக்குள்ள எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லை, எந்த விதமான ஸ்டெப்பிங் ஃபார்வர்டு பண்ணல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்க எதற்கும் துணிவோம். அது வந்து உண்ணாவிரதமா இருக்கலாம், முற்றுகை போராட்டமா இருக்கலாம், இல்ல கடை அடிச்சு வணிக வளாகங்களை அடைச்சு போராடுறதாவும் இருக்கலாம். எதுக்கும் நாங்க துணிஞ்சிட்டோம். ஏன்னா அந்த அராஜக போக்க நம்ம ஒசூரின் சார்பாக, நம்ம ஒசூருங்கிறது ஒசூர் மக்களை உள்ளடக்கிய ஒரு முன்னேறிய சமுதாயத்தை நோக்கிய பயணம் இது. அதனாலதான் நம்ம ஒசூர் வச்சிருக்கோம். இதுல பொதுமக்களும் இருக்காங்க, வணிக சமுதாயங்களும் இருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரீஸும் இருக்கிறாங்க, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனும் இருக்கிறாங்க, எல்லா சமூகத்தை சேர்ந்தவரும் இருக்காங்க. அதனால எங்களுடைய எதிர்ப்பை இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
சாரோட பேர் பொறுப்பு.
என்னுடைய பேர் தாமஸ்.
Thank you.